om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியில தான் நீ நினச்ச எல்லா விஷயங்களையும் உனக்கு அழகாக சிறப்பாக நடத்தி கொடுக்க போறேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத விதத்துல அதிர்ஷ்டமும் உன்னை தேடி வந்து சேரப்போகுது என் செல்வமே. எப்போதும் எல்லாரையும் எப்படின்னு புரிஞ்சுக்காம ஒரே மாதிரி எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டும் பழகிக்கிட்டும் இருந்த உனக்கு இப்போது யார் என்னன்னு தெரிய வருவதற்கான நேரம் வந்துடுச்சு. நீ பேசுறதையெல்லாம் தப்பாவே புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட நீ பேச்சை குறைச்சிக்கிறது தானே நல்லது. எல்லாரையும் ஏத்துக்கோ, எல்லா மாற்றங்களையும் ஏத்துக்கோ. யாருக்கிட்டையும் போய் சண்டை போடவோ விவாதிக்கவோ போராடவோ வேண்டாம். வாழ்க்கையை வாழ்வது மனிதர்கள் சில காலம்தானே. என்ன நடந்தாலும் யார் என்ன செஞ்சாலும் சரின்னு ஏத்துக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போல வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. நடப்பது நடக்கட்டும், நீ அமைதியாக இருந்தாலே நடப்பது அனைத்தையுமே உன் நன்மைக்காக நல்ல விதமாக நான் நடத்தி முடிப்பேன். வாழ்க்கையில உன்னை விட நிறைய பேர் நல்லா வாழ்றாங்க. ஆனா உன்னுடைய வாழ்க்கையை உன் இடத்துல இருந்து உன்னை விட சிறப்பாக யாராலுமே வாழ்ந்துவிட முடியாது என் செல்வமே. யாருக்கு எதை கொடுத்தா சரியா வரும், யாரோட வாழ்க்கை எப்படி இருந்தா அவங்களால சமாளிக்க முடியும்னு எல்லாத்தையும் எல்லாருக்கும் பார்த்து பார்த்து தான் செய்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட எப்படிப்பட்ட பெற்றோரிடம் சேர்க்கணுன்ற எனக்கு புரிஞ்ச விஷயத்த நீ நிறைய இடத்துல பார்த்துருப்பதானே. பொறுமையுள்ளவர்களுக்கு ஏற்றாற் போல பிள்ளைகளையும், பொறுமையற்றவர்களுக்கு அதிகமாக கோபப்படுபவர்களுக்கு ஏற்றாற் போல பிள்ளைகளையும், குடும்பத்தை சரியாக வழி நடத்தக்கூடிய திறமையுள்ளவங்களுக்கு ஒரு விதமான பிள்ளைகளையும், சரிவர நடத்த தெரியாதவர்களுக்கு ஏற்ற பிள்ளைகளையும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் என்னுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமாக பார்த்து பார்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் உன் வாழ்க்கையை உன்னை விட வேற யாராலும் சிறப்பாக வாழ முடியாதுன்னு தான் உனக்காக இந்த வாழ்க்கையை படைச்சேன். நீ நினைக்கிறது போல இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை தராது. கூடிய சீக்கிரம் நீ சுகத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிச்சு வாழும்படி எல்லா அதிர்ஷ்டங்களையும் உன்னை நோக்கி அனுப்பி வைக்கிறேன் என் செல்வமே. அப்பாவுடைய சொத்தும் மாமனாருடைய வரதட்சணையும் இல்லாம எந்த ஒரு ஆணானவன் தன் மனைவியை காப்பாற்றுவோம் நம்பிக்கையோடு அவளை கைப்பிடிக்கிறானோ அவன்தானே உண்மையான ஆண்மகன். அதே போல கணவனுக்கு பெரிய சொந்த வீடு இருக்கணும், இவ்வளோ வருமானம் இருக்கணும்னு எதிர்பார்க்காம எவ்வளவு வருமானம் இருந்தாலும் அதை சமாளித்து நான் குடும்பத்தை நல்லா வழிநடத்துவேன்னு நினைக்கக்கூடிய பெண் தானே ஒரு சிறந்த பெண்மகள். என்னுடைய பிள்ளைகள், என்னை நம்பி வணங்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகள் இப்படிதான் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். பதிலுக்கு பதில் பேசுகிறவங்க கிட்ட கூட ஏதாவது பேசி வாதாடலாம். ஆனால் ஒரு சிலர் நான் சொன்னதுதான் சரின்னு வீம்புக்கு பேசுவாங்க.
அப்படிப்பட்டவர்களிடம் நீ பேசுறதை விட அமைதியாக இருக்கிறது தான் உனக்கான மரியாதையை பெற்றுத்தரும். உனக்கு மகிழ்ச்சி தேவை, சந்தோஷம் தேவைன்னு நினச்சினா அதைத்தான் நீ தேடி போகணுமே தவிர அதற்கு எதிர்மறையான கவலைகளையே நீ யோசிக்கிற தேடி போற. கவலையும் கஷ்டமும் எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்க தான் செய்யும். நீ தான் அதை மறந்து கடந்து உன் வாழ்க்கையில நடந்த மகிழ்ச்சிகரமான விஷயங்களை யோசிச்சு மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் என் செல்வமே. மட்டமான குணம் கொண்டவர்கள், மோசமான எண்ணம் கொண்டவர்கள் அடுத்தவனை மட்டம் தட்டி தான் பார்ப்பாங்க. அப்படி இப்போது உன்னை மட்டம் தட்டுபவன் சீக்கிரமே நீ நல்ல நிலைமைக்கு உயர்ந்து வந்த பிறகு உனக்காக கைத்தட்ட தான் போறான். நீ வேணா பொறுத்திருந்து நடக்க போறதை மட்டும் பாரு. நடப்பது எதுவுமே காரணமில்லாமல் நடக்கவில்லை. சில விஷயங்களை உனக்கு நான் தாமதப்படுத்துவதே அது உனக்கு சரியாக சிறப்பாக முடியணுங்கிறதுக்காக தான். எல்லாவற்றையும் காரணத்தோடு தான் நான் தாமதமாக்குறேன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. நீ ஆசைப்பட்டது இப்போ கிடைக்காததற்கும் நடக்காததற்கும் தாமதமாகுவதற்கும் காரணம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டதானே? எப்பவுமே உன்னுடைய பேச்சும் கவனமும் செயலும் மிக சரியாக இருக்கும் பட்சத்துல உனக்கானது எதுவுமே தள்ளி போகவோ தாமதமாகவோ செய்யாது. தேவைப்படும் இடங்கள்ல பேசப்படாத உண்மையும் கூட ஒரு வகையில பொய் தானே. இந்த இடத்துல இவங்க செய்யறது சரி, அவங்க செய்யறது தப்புன்னு உனக்கு தெரியும் போது வேற யாராவது உன்னை வந்து சாட்சிக்கு நீ ஆமா நீ இதை பாத்தியா இதை செஞ்சியான்னு கேட்கும்போது அந்த இடத்தில் நீ உண்மையை சொல்லி தான் ஆகணும். தேவைப்படுற இடத்துல நீ உண்மையை சொல்லலைனா அதுவும் நீ பொய் சொன்னதற்கு சமந்தான். அதற்கான தண்டனை உனக்கு கிடைக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ பழகு. சொந்த பந்தத்திடம் நீ பேச பயந்ததையெல்லாம் அடுத்தவங்க கிட்ட ஒருபோதும் சொல்லக்கூடாது. ஏன்னா சொந்தக்காரவங்க கிட்ட ஒரு விஷயம் சொன்னா எப்படி தப்பா நினைச்சிருவாங்களோன்னு யோசிக்கிறியோ அதை அடுத்தவர்களிடமும் நட்புகளிடமும் உறவுகளிடமும் வேற யாருக்கிட்டையாவது நீ சொல்லும்போது அவங்க அதையே கைகால் முளைச்சு பலவிதமா அவதூறாக பரப்பவும் வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ. எந்த விஷயமும் உன் மனசுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் ரகசியம். அது மனசை விட்டு எப்போ உன் வாய் வழியா வெளியே வருதோ அந்த ரகசியம் உன்னை பலவீனமாக்கக்கூடிய ஆயுதம், அது உன்னை பயமுறுத்தக்கூடிய ஆயுதம்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயத்தையும் யாரிடமும் தேவையில்லாமல் சொல்லவோ பகிர்ந்து கொள்ளவோ வேண்டாம் என் செல்வமே. உன்னை ஒதுக்கி வைக்கணும்னு யாராவது நினைக்கும் போது, உன்கிட்ட பேச விருப்பம் இல்லாம யாராவது நடந்துக்கும் போது நீயாகவே ஒதுங்கிக்கிறது தான் உனக்கு மரியாதையை கொடுக்கும். எல்லாரும் உன்னை தேடி வந்து பேசக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கைய நீ சிறப்பாக உயர்வா அமைச்சுக்கணுமே தவிர அடுத்தவங்க உன்னை நிராகரிக்கும் அளவுக்கும் ஒதுங்கி வைக்கும் அளவுக்கும் சாதாரணமாக இருந்திடாதே என் செல்வமே.
கொஞ்சம் மௌனமாக நீரு. யாரெல்லாம் உன்னை தேடி வர்றாங்கன்னு கவனி. அப்படி யாருமே உன்னை தேடி வரலைனாலும் இதுக்கு முன்னால உன்னை தேடினவங்களும் உன்கிட்ட பேசினவங்களும் உன்கிட்ட பழகுனவங்களும் ஏன் இப்போ எங்க காணாம போனாங்கன்னு யோசி. அவங்கெல்லாம் இத்தனை நாளாக உன்கிட்ட பழகிய மனிதர்கள் எல்லாம் நிஜமாவே உன்னை தான் தேடினாங்களா அல்லது உன்கிட்ட வேற ஏதாவது காரியத்துக்காக உன்னை தேடி வந்தாங்களான்னு எல்லாத்தையுமே யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. ஏன்னா இப்பொழுதெல்லாம் காரணம் இல்லாமல் காகம் கூட கரைவது கிடையாது. மனிதர்கள் மட்டும் உன்னை தேடி வந்து பேசுறாங்கன்னா உன்கிட்ட என்ன இருந்தது, இப்போ என்ன இல்லை, எதுக்காக உன்கிட்ட பேசுனாங்க, இப்போ எதுக்காக உன்கிட்ட பேசலைன்னு எல்லா விஷயத்தையும் யோசிச்சு புரிந்து நடந்துக்கணும் என் செல்வமே. எத்தனையோ இரவுகள் நீ கண்ணீரோடு கவலைப்பட்டு தூங்க முடியாம ரொம்ப நேரம் முழிச்சுக்கிட்டு இருந்திருக்க. அதே நேரத்துல எத்தனையோ இரவுகள் நீ நிறைய கனவு கண்டு இது எப்போது நடக்கும்னு யோசிச்சு ஆசைப்பட்டிருக்க. அப்படி கனவு கண்ட நாட்களும் கண்ணீர் விட்ட நாட்களும் எல்லாமே மாறப்போகுது. உன்னுடைய சோகத்தை சொல்லி அழுகுவதற்கு ஒரு சொந்தங்கூட இல்லையே. பாச பந்தங்கள்னு சொன்ன மனிதர்கள் எல்லாம் தேவை நடக்கிற வரைக்கும் கூட இருந்துட்டு இப்போ விலகி போயிட்டாங்களேன்னு நீ வருத்தப்பட வேணாம். இருளான தெருவில் நீ பயணம் செஞ்சாலும் தொடர்ந்து நடக்க முடியாம நீ திணறினாலும் நீ இருந்த இடத்துல இருந்தே மீண்டு வர்றதுக்கும் உனக்கான வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கும் உன் அப்பன் murugan நான் உன்னை தேடி வருவேன். இத்தனை நாட்களாக நீ வாழ்ந்த வாழ்க்கையில வலியும் வேதனையும் தான் மிஞ்சிச்சு. நீ கண்ட கனவுகள் எதுவுமே பெருசா நனவாகல. நீ எதிர்பார்த்து ஏங்கிய விஷயங்கள் எல்லாம் ஏமாற்றத்தையே கொடுத்ததேன்னு நீ வருந்தாதே. உன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை காயங்களுக்கும் மருந்தாக இந்த murugan நான் வந்துட்டேன் என் செல்வமே. நீ இது வரைக்கும் நெஞ்சில வஞ்சத்தை வச்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் பொய்யா பேசுனதோ பழகுனதோ கிடையாது. உன் மேல நஞ்ச கக்குன பாம்புகள் நிறைய பேர் நீ பார்த்துட்ட. காற்றோடு வந்த வாசத்தை கையில பிடிக்க முயன்று தோற்று போனது போல எத்தனையோ விஷயங்கள் நடக்கும் நடக்கும்னு எதிர்பார்த்து ஏமாற்றத்தை மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில இனிமேலும் உன்னை கஷ்டப்படுத்த விட மாட்டேன். எதெல்லாம் உண்மை நம்புனியோ, எதெல்லாம் நடக்கும்னு நினைச்சியோ அது அத்தனையும் உனக்காக நான் நடத்தி தர்றேன். வேரோடு சாஞ்ச ஆலமரம் போல உன் வாழ்க்கை சாய விடமாட்டேன். துளிர்விட்டு மறுபடியும் முளைத்து அழகான மலராக நீ மாறும்படி நான் உனக்கு வழிகாட்டுறேன் என் செல்வமே. எத்தனையோ நாள் எத்தனையோ விஷயங்களை எதிர்பார்த்து ஏங்கி போய் இப்போ தனிமை மட்டுமே உனக்கு துணையாக இருக்கு. தவிச்ச வாய்க்கு உனக்கு தண்ணீர் கூட கொடுக்காத இந்த மனிதர்களை நினைச்சு நீ ஏன் வருத்தப்படுற, கவலைப்படுற? யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும். மனசு சரியில்லைன்னா அதுக்கு மருந்து மாத்திரை இருக்கா என்ன? உனக்கான மருந்தாகவும் மாத்திரையாகவும் இந்த murugan நான் இருப்பேன். உனக்கான ஆறுதல் சொல்லி உன்னை அரவணைச்சு உன் வாழ்க்கையில அனைத்தையுமே அழகாக நான் நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே.
ஒருத்தருக்கு நன்மையோ தீமையோ நீ செய்யாத வரைக்கும் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அந்நியமாக இருப்பாங்க. ஆனால் நீ யாருக்காவது நல்லதோ கெட்டதையோ செஞ்சிட்டினா அவங்க உன் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக உனக்கான நல்லதோ கெட்டதோ நடக்கும் வரை உன்னை விட்டு விலக மாட்டாங்கன்றது தான் மனித வாழ்க்கையின் நியதி. எப்போவுமே யாருக்கு எது செய்கிறதாக இருந்தாலும் நல்லதை மட்டுமே செய்யி. நீ எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நிகழ்வையும் நான் உனக்கு நடத்தி தர்றேன். இத்தனை நாளாக நீ எதற்காக காத்துக்கிட்டு இருந்தியோ, எந்த நல்ல விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ, அதை இப்போது உன் எண்ணம் போலவே உனக்காக நடத்தி தர நான் வந்துட்டேன். உனக்கு நல்லது நடக்குமான்ற சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டே இருந்ததில்லவா? நிச்சயமாக நீ எதிர்பார்த்த நல்லதை நான் நடத்தி தரேன். நம்பிக்கையோட இரு. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்னு என்ன நம்பு. உன் கனவுகள் அனைத்துமே மெய்ப்படுவதற்கான நேரம் வந்துடுச்சு. என்னடா இது வாழ்க்கை எதுவுமே மாறலையேன்னு நீ ஏங்கி அழுத காலமெல்லாம் இப்போது முற்று பெற்று இந்த தேதியில உனக்காக நீ எதிர்பார்த்த விஷயங்களை நடத்தி கொடுக்கறதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன்.